அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு தணிக்கையில் ஐந்தாவது பாடமான கு தணிக்கை ஒதுக்கீடுகளும் காப்பும். ஓகே, நம்ம ஏற்கனவே கூட்டுறவு வங்கியிலையும் ஒரு செவன் லெசன்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா கடன் சார்பற்ற சங்கங்களில் ஒரு டூ லெசன்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அது தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த லெசனை வந்து எதுக்காக படிக்கிறோம், இந்த லெசனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. அவங்களோட வளர்ச்சிக்காக அவங்களோட லாபத்துலேருந்து ஒரு சில நிதிகளை ஒதுக்க வேண்டியது இருக்குது. அது என்னென்ன நிதிகள் அப்படின்னு பார்க்குறது ஒன்று. செகண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, கூட்டுறவு சங்கங்களோட அவங்களோட பாதுகா பாதுகாப்புக்காக ஒரு சில நிதிகளை ஒதுக்கி வைக்கிறாங்க. அது என்னென்ன நிதிகள் அப்படின்றது வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இந்த இந்த ரெண்டு வகையை பேஸ் பண்ணி தான் நிதிகளை ஒதுக்குறாங்க. ஒன்று வளர்ச்சி, இன்னொன்று பாதுகாப்பு. ஓகே, சரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கூட்டுறவு சங்கத்தில் ஒரு செலவு ஏதோ வரப்போகுதுன்னு தெரியும், ஆனால் எந்த அமௌண்ட்டும் தெரில. அதாவது வந்து அந்த சங்கத்துலேயே ஏதோ ஒரு நஷ்டம், ஏதோ ஒரு பிரச்சனை அது வரப்போகுது, ஆனால் அது என்ன அப்படின்றது தெரில. அதுக்காக எடுத்து வைக்கிறது தான் வந்து காப்பு. ஓகே, இப்போ வரப்போகிற பிரச்சனைக்காக தணிக்கையில் காசு கொடுங்கன்னா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதுதான் மறுக்கப்பட்ட செலவுகளுக்காக நிகர சங்கம் ஈட்டிய லாபத்திலிருந்து எடுத்து வைப்பது தான் காப்பு. ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் பாயிண்ட்டு, எதிர்கால வருங்கால செலவுக்காக. ஓகே, வருங்காலத்தில் இந்த செலவு வரும் அப்படின்ட்டு ஒரு ப்ரிடிக்ஷன், அந்த செலவுக்காக நிதியை ஒதுக்கி வைக்கிறத ஒதுக்கீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்படியே கீழே வரும் அப்படின்னா, ஒரு சங்கத்தை வந்து இழப்பீடுக்கு கொண்டு போகாமல் அதை வந்து மீட்க வேண்டியது யாருடைய பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருடைய கடமை. ஓகே, ஒதுக்கீடுகள் மற்றும் காப்புகள். கீழே வந்து சட்டப்பூர்வ ஒதுக்கீடுகள், இங்கே வந்து சட்டப்பூர்வமற்ற ஒதுக்கீடுகள்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த கட்டட நிதி, அதுக்கப்புறம் நீண்ட கால கடன் நிதி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பூர்வ ஒதுக்கீடு தான். கூலி சமப்படுத்தும் நிதி, பங்கு ஈவு சமப்படுத்தும் நிதி, வாகன மீட்பு நிதி, இது மட்டும்தான் வந்து சட்டப்பூர்வமற்ற ஒதுக்கீடு. மீதி எல்லாம் சட்டப்பூர்வ ஒதுக்கீடு தான். கூட்டுறவு சங்கங்களில் ஒதுக்கப்படுகின்ற நிதியை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து சட்டப்பூர்வமான ஒதுக்கீடு, இன்னொன்று சட்டப்பூர்வமற்ற ஒதுக்கீடு. இந்த சட்டப்பூர்வமான ஒதுக்கீடு என்ன? கண்டிப்பாக கூட்டுறவு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கும், கூட்டுறவு விதிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சட்டப்படி இப்போ கூட்டுறவு சட்டப்பிரிவு பிரிவு எழுபத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிகர லாப பிரிவினை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும். அந்த நிகர லாப பிரிவினையில் இந்த சட்டப்பூர்வ ஒதுக்கீடுகள் அப்படின்றது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேம நிதி. சேம நிதி எத்தனை பர்சன்டேஜ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் க கலெக்ட் பண்ணுறாங்க. ஓகே, இருபது சதவீதம் வந்து ஒதுக்குறாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கத்தோட வளர்ச்சி மற்றும் சங்கத்தோட பாதுகாப்புக்காக எடுத்து வச்சுருக்காங்க. ஓகே, அதாவது வந்து நிகர் லாபத்தில் இருபது சதவீதத்துக்கு குறையாமல் எடுத்து வைக்கணும். எங்கே எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு நிதி உதவுற வங்கி. நான் ஒரு தொடக்க வேளாண்மை பேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து யார்கிட்ட கொடுத்து வைக்கணும்னா சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் டெபாசிட்டாக முதலீடாக வச்சு வச்சுருக்கணும். ஓகேவா? இதை இந்த மாதிரி நான் முதலீடாக வச்சேன்னா எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, நம்மளோட கடன் படுற சக்தி, எனக்கு வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் கடன் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி நான் நிறைய முதலீடு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு இருபது கோடி வரையும் கூட கடன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக டெவலப் ஆகும். இதுதான் இந்த விஷயத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டெவ கொடுத்தும் நான் வந்து சிசிபி பேங்க்கில் போட்டு வச்சு என்னோட அந்த இன்னும் அந்த இருபது சதவீதத்தில் நிறைய அமௌண்ட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பேங்க்கில் வந்து நான் அதை வந்து ஒரு நடைமுறை மூலதனமாக நான் எடுத்துக்கலாம். எதுக்கு? எங்கள் பேங்க்குக்கு பேக்ஸ்க்கு நடைமுறை மூலதனமாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய கடன் நிலைநிறுத்தும் நிதி எவ்வளோ? பதினஞ்சு சதவீதம் கொடுத்துட்ருக்காங்க. எதுக்கு இந்த பதினஞ்சு சதவீதம்? ஏதோ ஒரு இயற்கை சூழல்னால வியாபாரம் இது விவசாயம் வந்து ரொம்ப பிரச்சனையாயிடுது, அந்த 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 டைம் வந்து விளைச்சல்லாம் ஏதோ பயிர்கள்லாம் வீணாயிடுது, ஏதோ ஒன்று இல்லை மூழ்கி போச்சு வீணாச்சு, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ விவசாயிகள் வாங்கிய குறுகிய கால கடனை நிர்வாகத்துறை அனுமதியோட மத்திய கால கடனாக மாற்றுவாங்க. ஓகே, அந்த டைமில் திரும்பியும் ஒரு விவசாயி ஏதோ ஒரு விவசாயம் பண்ண எனக்கு குறுகிய கால கடன் வேணும் அப்படின்னு வந்து கேட்டால் இந்த விவசாய க நிலை கடன் நிலைநிறுத்தும் நிதியிலேருந்து எடுத்து கொடுத்துக்கலாம். ஓகே, இந்த விவசாய கடன் நிலைநிறுத்தும் நிதி இங்கிலீஷில் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அக்ரிகல்ச்சரல் கிரெடிட் ஃபண்ட் ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஸ்டெபிலைசேஷன் ஃபண்ட் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸாமில் டிஆர்பியில் கேட்டது ஆர்சிஎஸ்னால் என்ன, ஆர்சிஎஸ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க, அதுக்கு ஆர்சிஎஸ் தான் ஆன்சர். ஆர்சிஎஸ் அப்ரிவேஷன் தெரியாமல் தப்பு பண்ணிட்டு வந்தோம். ஆர்சிஎஸ்னால் ரெஜிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ். அதே மாதிரி இது என்ன ஸ்டெபிலைசேஷன் ஃபண்டு என்ன, அக்ரி அப்படி அக்ரிகல்ச்சரல் கிரெடிட் ஸ்டெபிலைசேஷன் ஃபண்டு எத்தனை சதவீதம் ஒதுக்கணும் அப்படின்ட்டு அந்த ஷார்ட் டேர்ம் கொடுத்தா தப்பு பண்ணாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட கால கடன் நிதி. இது யார் சார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி வங்கி தான் கொடுப்பாங்க நீண்ட கால கடன் நிதியை. ஓகே, எவ்வளோ? அவங்களோட நிகர லாபத்துலேருந்து பத்து சதவீதம் வந்து எடுத்து வைக்கணும் இந்த கடனை கொடுக்கறதுக்காக. ஓகே, அதில் வர அந்த இழப்பீடு ஏதாவது ஒன்று அதை ஈடு செய்கிறதுக்கு நம்ம எடுத்து ஒதுக்கீடு வைக்கணும். ஓகே, பொய்த்த கிணறு நிதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவும் நிலவள வங்கிகள், யார்? ஊரக வளர்ச்சி வங்கி தான் தராங்க. புதிய கிணறு வெட்டுறதுக்கு க சப்போஸ் அந்த வெட்டுற கிணறு வந்து தண்ணி இல்லை, என்ன பண்ணுறது? அந்த கடனை ரத்து செய்யணும், அதில் ஏற்படுற ஏற்படுகின்ற இழப்பை வந்து ஈடு செய்யணும். அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நிலவள வங்கிகள் வந்து முறையாக சான்றெல்லாம் எடுத்து வச்சு அலுவலர்கிட்ட அலு ஆஃபீஸர்ஸ் கிட்ட சைன் வாங்கி தணிக்கையாளர் ஆய்வுக்கு எடுத்து வைக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த இழப்பீடை இதுக்கு ஈடு செய்ய முடியும். ஓகே, கட்டட நிதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஆஃபீஸ் ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஆஃபீஸ் க கூட்டுறவு சங்கத்தில் அந்த வேலை செய்கிறதுக்கு கட்டடம்னு ஒன்று வேணும் இல்லையா? அது கட்டடம் கட்டுறதுக்கு பத்து சதவீதம் வந்து அவங்களோட நிகர லாபத்துலேருந்து கட்டட நிதின்னு எடுத்து வைக்கப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சட்டம் பிரிவு எழுபத்தி ரெண்டின் படி. ஓகே, இது வந்து கட்டடம் கட்ட மட்டும்தான் எடுத்து வைக்கணுமா? இல்லைங்க, வீடு அந்த கட்டடத்தை பழுது பார்க்கறதுக்கும் எடுத்து வைக்கலாம். இதுக்கு யார்கிட்டலாம் பெர்மிஷன் வாங்கணும்னா பதிவாளர்கிட்ட கண்டிப்பாக பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கட்டட பிரிவு பொறியாளர்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். மாநகராட்சி டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா மாநகராட்சி, நகராட்சி அந்த வரைபடம் இதெல்லாம் வந்து அப்ரூவல் வாங்கிட்டு தான் பண்ண முடியும். ஓகே, பொதுநல நிதி அப்படின்னு யாருக்கு இது? சங்க உறுப்பினர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் இவங்க எல்லாருக்கும் வந்து அவங்களோட நிகர லாபத்துலேருந்து பத்து சதவீதம் எடுத்து வைக்கணும். இது வந்து துணை விதிக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இந்த நிதியை வந்து சங்க துணை விதிக்கு குறிப்பிட்ட காரியங்களில் இந்த குறிப்பிட்ட காரியத்துக்கு மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த கொரோனா பீரியட் மக்களுக்கு ரொம்ப க பண நெருக்கடி, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து துணை விதியில் ஏதாவது ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த விதிகளுக்கு மட்டும்தான் இதை எடுத்து செலவு பண்ணணும். விலை ஏற்றத்தாழ்வு நிதி எப்படின்னா என்னென்னா, நம்மளோட வியாபார சங்கங்களில் அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு விளைபொருள் வந்து நிறைய விளைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அதோட வ- விற்கிற விலை வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஓகேவா? அந்த மாதிரி சமயத்தில் அந்த விலையோட ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த வியாபாரத்தில் இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த விலை ஏற்றத்தாழ்வு நிதி அப்படின்றது வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு வந்து பத்து சதவீதம் கண்டிப்பாக எடுத்து ஒதுக்கி வைக்கணும். இந்த விலை ஏற்றத்தாழ்வு நிதியை எடுத்து யூஸ் பண்ணோன்னா நிர்வாகத்துறையோட அனுமதி பெற்று தான் எடுத்து யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு கால்நடை மேம்பாட்டு நிதி பத்து சதவீதம். இது வந்து யாருக்கு? பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த ச நிதியை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து சதவீதம் அவங்களோட நிகர லாபத்தில் பத்து சதவீதம் எடுத்து வைக்கிறாங்க. இப்போ கறவை மாடு ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துருச்சு, அந்த நோய் அது இறந்ததுக்கு ஐம்பது சதவீதம் அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜான காசை வந்து மாட்டோட உறுப்பினர் ஓனருக்கு கொடுக்கணுங்க. இந்த ஓனருக்கு அந்த இழப்பீடாக வழங்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த நிதியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா இந்த கால்நடை பராமரிப்புக்கு இந்த நிர்வாகத்துறையோட அனுமதி பெற்று இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே வாரா கடன் நிதி அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கு. நம்ம கடன் கொடுக்குறோம், ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த கடன் வந்து தவணை தவறி கட்ட முடியாமல் போகுது. அந்த கடனை ஈடு செய்ய இழப்பீடு கட்டுறதுக்கு அது வாராக்கடன் நிதி அப்படின்ட்டு ஒரு பத்து சதவீதம் எடுத்து வைக்கணும். சரி, சட்டப்பூர்வமற்ற ஒதுக்கீடுகள் அப்படின்னா என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக யாரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெசவாளர் வந்து ஒரு வேஷ்டியை நெஞ்சு கொடுத்தா அஞ்சு ரூபா. ஓகேவா? அந்த வேஷ்டி வந்து நம்ம விற்கிறது வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம். அப்போ மார்க்கெட்டில் ஏதோ ஒரு பிரச்சனைனால அந்த இருபத்தஞ்சு ரூபா பொருள் இருபது ரூபாய்க்கு தான் போகுதுன்னா நம்ம நெசவாளருக்கு கொடுக்க வேண்டிய அஞ்சு ரூபா கூலிக்கு பதிலாக மூணு ரூபா ஐம்பது பைசா கொடுக்கக்கூடாது. ஓகேவா? அங்கே வந்து இருபது ரூபாய்க்கே விற்றா கூட இவருக்கு தர வேண்டிய கூலியை நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அதுக்காக எடுத்து வைக்கிறது தான் இந்த கூலி சமப்படுத்தும் நிதி.
இந்த காப்பு நிதி ஃபஸ்ட்டு படித்தோம் இல்லையா, காப்பு ஒதுக்கீடுன்ட்டு, இந்த காப்பு நிதியிலேருந்து இதுக்கும் எடுத்துப்பாங்க. ஓகே, இதுதான் அந்த கூலி சமப்படுத்தும் நிதி. இதுதான் இந்த பெயராக நீங்கள் வேணால் படித்து பாருங்கள். இதுதான் அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கும். அதாவது வந்து இதற்கு தொடர்புடைய நிர்வாகத்துறையோட அனுமதி பெற்று இந்த விஷயத்தை நம்ம செஞ்சுக்கலாம். ஓகே, தேய்மான நிதி, ஒதுக்கீடு நிதி. தேய்மான நிதிக்கு எதுக்கு ஒதுக்கீடு பண்ணணும்? ஓகே, எல்லா பொருளும் நிலத்தை தவிர எல்லா பொருளும் கண்டிப்பாக தேய்மானம் அடையும். ஓகேவா? ஸோ அதனால் ஒரு தணிக்கை தாக்கல் செய்கிறோன்னா ஒரு சங்கத்தில் இருக்கிற எல்லா பொருளுக்கும் கரெக்டாக தேய்மானம்லாம் போட்டுட்டு சொத்து பொ பொறுப்பு பக்கத்துலேயும் வரவு செலவு பக்கத்துலேயும் அந்த விஷயத்த ரெண்டு சைட்லேயும் கொண்டு வந்துட்ட பிறகு தான் நம்ம வந்து தணிக்கையை தாக்கல் செய்யணும். அதுதான் ஓகேங்களா. இங்கே வந்து அதாவது வந்து அந்த த சங்கத்தோட நிகர நட்டமா நிகர லாபமா அப்படின்னு கண்டுபிடி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தேய்மான நிதி எவ்வளோ அப்படின்றது வந்து நம்ம கண்டிப்பாக முன்னாடியே மென்ஷன் பண்ணிடணும். தேய்மானத்துக்கு அந்த காசை வந்து கண்டிப்பாக ஒதுக்கீடு எடுத்து வச்சிடணும். நட்டமாக இருந்தாலும் சரி லாபமாக இருந்தாலும் சரி. அதுதான் கீழே கொடுத்துருப்பாங்க. லாப நட்ட கணக்கு கணக்கு அந்த சைடில் வந்து நட்ட பக்கத்துலேயும் சொத்து பொறுப்பு பக்கத்தில் பொறுப்பு பக்கத்துலேயும் கண்டிப்பாக இந்த தேய்மான ஒதுக்கீடு மென்ஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது தான் இந்த விஷயம். மூலதன ஒதுக்கீடு அப்படின்னா என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு லேண்டை வந்து பத் இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன். ஆனால் அதோட பாண்ட் வேல்யூ வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய் தான். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்க அந்த பத்தாயிரத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூலதன ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தனியாக வைக்கணும். அதை வந்து லாபத்தில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கக்கூடாது. இதுதான் இந்த விஷயம். நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேய்மான கணக்கீடு. எதுக்கு சார் அதிகமான தேய்மானம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட கணினிக்கு தான். முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு அப்படியே மூணு வருஷத்தில் அதோட மொத்தமே போயிடுச்சு. தொண்ணூத்தொம்பது புள்ளி அப்படியே காலி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரைகலனுக்கு வந்து வந்து அஞ்சு சதவீதம், இ இதர சங்கத்தில் பத்து சதவீதம், பிக்சர்ஸ் அப்படின்னா வந்து அந்த மேஜை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து சதவீதம், நூலகம் புத்தகத்துக்கு பத்து சதவீதம், அதுக்கப்புறம் கட்டடம் பில்டிங்க்கு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம், இதர சங்கத்துக்கெலாம் அஞ்சு சதவீதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாகனம், வாகனத்துக்கும் அதிகம் தாங்க. மொத்தம் வந்து அஞ்சு வருஷம் தான் கணக்கீடு. ஃபஸ்ட்டு சதவீதம் ப ஃபஸ்ட்டு வருஷம் முப்பது சதவீதம் தேய்மானம், கடைசி அஞ்சாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பத்து சதவீதம் தேய்மானம், அவ்வளோதான். அச்சகத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க. நிலத்துக்கு தான் வந்து தேய்மானமே கிடையாது. நிலன்றது வந்து not a depreciating asset. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ். ஓகே, இதே கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள்லாம் யார் சார் அந்த தேய்மானத்தை க கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வருமான வரி துறையினர் வந்து கால்குலேட் பண்ணி சொல்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் முடிஞ்சிடுச்சு. மேக்ஸிமம் எல்லா பாயிண்ட்ஸும் கவர் ப கவர் ஆகிடுத்து. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து புக்கை வச்சு பார்த்துட்டு இதை ரீகால் பண்ணாலும் சரி, இல்லை ரீகால் பண்ணிட்டு போய் புக்கை படித்தாலும் சரி, ஓகே, நல்லா பண்ணுங்கள். Thank you.